இன்றைக்கி ஒரு சிம்பிளான சுண்டல் குழம்பு வைக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு 2 பத்து தேங்காய், ஒரு 4 சின்ன தக்காளி, அதில் என் பையன் ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு வந்து வடை சட்டியில் வந்து சுண்டல் வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தேன். அது முருங்கைக்காய் ஒரு 2, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். மிக்ஸி ஜாரில் வந்து தக்காளி வெங்காயத்தை நல்லா அடிச்சுட்டு அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மிக்ஸி ஜாரில் இருந்து தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை வந்து நல்லா கிண்டி விட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 2 டைமுக்காக வைக்கிறேன், காலையில் அண்ட் நைட் மத்தியானத்துக்கும். அதுக்கு வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆச்சி குழம்பு மிளகாய் தூள், அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லா காயும் வெந்துருச்சான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, முருங்கைக்காயும் சுண்டலும். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக தான் தாளிப்பு போட போகிறோம். கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு.